பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு பாண்டியன் செந்தில பயங்கரமா திட்டுறாரு. அப்போ பாண்டியன் இவ மாதிரி ஆளுங்க கிட்ட பொறுப்பை கொடுத்தா அரசன் கூட ஆண்டியா போயிடுவான், உன்னை நம்பினா ஓட்டாண்டியா தான் ஆகணும்னு சொல்றாரு. இதுக்கு தங்கமயில் சிரிக்கிறாங்க. உடனே மீனா பார்த்துட்டு உள்ள போறாங்க. அங்க மீனா அழுந்துட்டு இருக்காங்க. அப்போ கோமதியும் ராஜியும் வராங்க. அப்போ ராஜி காஃபி குடிக்க சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ மீனா மாமா எதுவா இருந்தாலும் தனியா கூப்பிட்டு பேச வேண்டியதானே, அதுவும் அந்த மயில அப்படி சிரிக்கிறாங்கன்னு சொல்ல கோமதி அவ சிரிச்சாளான்னு கேக்குறாங்க. ராஜி ஆமா நானும் பார்த்தேன்னு சொல்றாங்க. கோமதி அவ தெரிஞ்சு செய்யறாளா தெரியாம செய்யறாளான்னு தெரியல, பீச்சுக்கு போனதை கூட அவ தான் சொன்னான்னு சொல்றாங்க. உடனே மீனா அவங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. ராஜி நீங்க அனுப்புன போட்டோவை அத்தை கிட்டயும் அரசுகிட்டையும் காமிச்சிட்டு இருந்தேன், அப்ப அவங்க அதை பார்த்துட்டு மாமா கிட்ட சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே மீனா எழுந்திருச்சு நான் போய் கேக்குறேன்னு போறாங்க. அப்போ மயிலும் வராங்க. மயிலு உங்களுக்கு காஃபி போடலான்னு போனேன், அத்தை அதுக்குள்ள போட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. மீனா போட்டு கொடுக்கறதுலாம் உங்களோட வேலை தானேன்னு சொல்றாங்க. மயிலு என்னன்னு கேட்க உடனே கோமதி இல்ல நீ தானே எல்லாத்துக்கும் காஃபி போட்டு தருவ அதை தான் சொல்றான்னு சொல்றாங்க. அண்ட் மீனா மாமா அவரை திட்டிட்டு இருக்கும் போது அப்ப எல்லாரும் அமைதியா தானே இருந்தாங்க. நீங்க எதுக்கு அப்படி சிரிக்கிறீங்கன்னு சொல்ல இல்ல நான் சிரிக்கலையேன்னு சொல்றாங்க மயிலு. ராஜி நீங்க சிரிச்சீங்க, நானும் பார்த்தேன், ஆண்டியா தான் போகணும்னு மாமா சொல்ல நீங்க உடனே சிரிச்சீங்கன்னு சொல்றாங்க. மயிலு அது மாமா சொன்னதுக்கு சிரிச்சேன்னு சொல்றாங்க. உடனே கோமதி உங்க மாமா ஆண்டியா போறத உனக்கு சிரிப்பா இருக்கான்னு கேக்குறாங்க. அண்ட் மீனா எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா அதை சொல்லி கொடுத்தாங்க இதை சொல்லி கொடுத்தாங்க தானே வந்து சொல்லுவீங்க, உங்க அம்மா எங்க பேசணும் எங்க சிரிக்கணும் எங்க அமைதியா இருக்கணும்னு சொல்லி கொடுக்கலையா, உங்க விஷயத்தை தவிர எல்லா விஷயத்திலையும் தலையிடுறீங்க மயிலுன்னு சொல்லிட்டு சாரி மயில அக்கான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு போறாங்க மீனா. அண்ட் கடையில செந்தில் பழனிகிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜி கதிர் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு ரசிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் ராஜியும் ஆடிக்கிட்டே கோமதி கிட்ட வராங்க. அப்ப ராஜி உங்க சாரிலாம் நல்லா இருக்கேன்னு கோமதி கிட்டையும் மீனா கிட்டையும் சொல்றாங்க. கோமதி நான் இந்த சாரி கட்டி நீ பார்க்கவே இல்லையாடின்னு கேக்குறாங்க. அண்ட் ராஜி இல்லையேன்னு சொல்லிட்டே ஆடுறாங்க. அப்புறம் ராஜி உங்களுக்கு ஒரு வித்தியாசமும் தெரியலையான்னு கேக்குறாங்க. அண்ட் மீனா இல்லையேன்னு சொல்றாங்க. ராஜி புது ட்ரெஸ்க்கானு சொல்றாங்க. கோமதி நீ வாங்கினியா சொல்லவே இல்லைன்னு கேக்குறாங்க. ராஜி புதுசுதான் ஆனா நான் வாங்கினேன்னு சொல்றாங்க. மீனா ராஜி வெக்கப்படுறத பார்த்து ஏ ராஜி கதிர் வாங்கி கொடுத்தானான்னு கேக்குறாங்க. ராஜியும் சிரிக்கிறாங்க. கோமதியும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.